மக்களே, வெறும் 2,80,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 9 பேர் போகிற மாதிரி வண்டி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Sumo கோல்டுங்க, CX 2012 model. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 9 பேர் போகலாம், 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ Tata Sumo பொறுத்த வரைக்கும் லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கலில் ஒரு 8 பேர் 9 பேராக போகிறதுக்கு பக்காவான வண்டி. செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். வெறும் 2,80,000 தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். So interior exterior engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஜான் கார்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டிங்கிற ஊர்லேயே இருக்குது. ஸோ சுண்டம்பட்டி ஸ்டாப்பிலேருந்து அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்லேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குது. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 2,80,000 இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.